அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸில் இருக்கின்ற எங்களுடைய மக்களினுடைய அல்லது எங்களுடைய தமிழர்களை பொறுத்தவரையில், அதாவது வந்து சராசரி குடும்ப வாழ்க்கை வாழ்கின்றவர்களுடைய கழுத்தை நெரிக்கின்ற இன்னொரு விஷயம் வந்து சட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள வாங்க, ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, ஒரு சகோதரன் ஒருவர் கேட்டிருந்தார், சகோதரா, எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து பிரான்சினுடைய பொது போக்குவரத்து வந்து இலவசமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இதுக்கு முதல் போட்ட ஒரு வீடியோவில் இந்த செய்தி டிக்டாக்ல ஒரு இதில் செய்தி டிக்டாக் செய்தியில் வந்த ஒரு செய்தியாக நான் நினைக்கிறேன். அந்த சகோதரர் பார்த்திருப்பார் நினைக்கிறேன். இது சம்பந்தமான செய்தியை நானும் பார்த்திருந்தேன். ஆனால் பிரான்ஸை பொறுத்தவரையில் அவ்வளவுக்கு இந்த பொது போக்குவரத்தை வந்து இலவசமாக்குவதற்கான வாய்ப்புகள் குறைவு. பொது போக்குவரத்தை இலவசமாக்க முடியாது. என்ன காரணம் சொன்னால் அவ்வளவு செலவு கூட பொது போக்குவரத்துக்கு. ரெண்டாவது, பிரான்சினுடைய பஸ் சேவை ஆர்ஏடிபி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ப்ரைவேட் தனியாரிடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதனால் வந்து ஆர்ஏடிபி பஸ்ஸுக்கு வந்து இலவசமாக தர மாட்டார்கள். பஸ்ஸினுடைய காசு நான் நினைக்கிறேன் இப்போ ரெண்டு ரூபா ரெண்டு ரூபாலேருந்து ரெண்டு ரூபா ஐம்பது சதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பொது போக்குவரத்துக்கான கட்டணங்களும் இதுவரைக்கும் இலவசமாக்கப்பட்டதுக்கான எந்த ஒரு செய்திகளும் இல்லை. ஆனால் டிக்டாக் செயலியில் வந்து ஒரு இன்ஃபோ பிரான்ஸ் இன்ஃபோ அப்படின்ற ஒரு சேனலில் வந்து இந்த ஒரு இப்படியான பொய்யான பிரச்சாரங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதன் இதன் அடிப்படையில் நான் ஏற்கனவே ஒரு செய்தியை வந்து நான் பயந்தேன். அதாவது பிரான்சினுடைய பொது போக்கு பொது போக்குவரத்தில் பிரான்ஸில் வந்து வாகனம் ஓடுற லைசன்ஸுடைய புள்ளியை வந்து இனி இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தண்ட பணம் தான் அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து அந்த அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு செ செயலிகளில் அல்லது ரெண்டு மூணு தளங்களில் வந்து சொல்கிறத வச்சு தான் நான் அந்த செய்தியை சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே அதை மறுத்து போட்டிருந்தேன். என்ன சொன்னால் போலீசாரிடம் கேட்கின்ற போது இது சம்மந்தம் தங்களுக்கு எந்த விதமான தகவலும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி போலீசார் சொல்லியிருந்தாங்க. ஆக அந்த தகவல் சகோதரன் என்னை பொறுத்தவரையில் எனக்கு அது உறுதிப்பட்ட தகவலாக தெரியவில்லை. பார்க்கலாம், அப்படி ஏதாவது நடந்ததுன்னு சொன்னால் சொல்கிறோம். ஏன்னு சொன்னால் பிரான்ஸில் பரிசுக்குள்ளே வந்து உள்ளுக்குள்ளே வருகின்ற வாகனங்களுக்கு பேயாஷ், அதாவது வந்து கட்டணம் செலுத்தி தான் உள்ளே வர வேண்டும் என்றதன் அடிப்படையில் தான் முதல்ல இந்த பெரிஃபெரிக்கின்ற வேக கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறமாக நிறைய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அது சரி வரவில்லை, சக்ஸஸ் ஆக வரவில்லை. அதுக்கப்புறம் தான் இந்த ட்ராம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பரிசை சுற்றி ஓடுகிற ட்ராம் சர்வீஸ், அதே மாதிரி இந்த ஒவ்வொரு ஆர்இஆர் வந்து பெருப்பிக்கிறது, குரோம்பரிய வந்து சிஸ்டம், இப்படி வந்தது எல்லாமே வந்து இதன் அடிப்படையில் வந்தது. ஆனால் இவ்வளவு செலவு இவ்வளவு காசை கொட்டி ஆர்ஏடிபி ஓ அல்லது வந்து எஸ்என்சிஎஃப்ஓ அல்லது வந்து பிரான்சினுடைய பொது போக்குவரத்து ப நிறுவனங்கள் செய்கின்ற பொழுது நிச்சயமாக இலவசமாக பயண போக்குவரத்துக்கான வாய்ப்பு குறைவு. இப்போ பொது போக்குவரத்து வந்து இலவசமாக்குவது அப்படின்றது வாய்ப்பு குறைவு. சரி, பார்ப்போம்.
சரி, இந்த வீடியோவில் என்னன்னு சொன்னால், பிரான்ஸை பொறுத்தவரையில் இப்போ ஒவ்வொரு நபருக்கும் வந்து அறுபத்தி மூன்று ஈரோ உங்களுக்கு வந்து நீங்கள் அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய நிலைக்குள்ள வந்து தள்ளப்பட்டிருக்கிறீங்க. குறிப்பாக சொந்தமாக வீடு வச்சிருக்கிறவர்களுக்கு தான் இது பெரிய ஒரு தலைவலியாக இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய இளைஞர்கள் நிறைய பேர் இங்கே பிரான்ஸில் வந்து சொந்தமாக வீடு வச்சிருக்கிறீங்க. அவர்களுக்கு தான் இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய டேக்ஸ் ஸ்பான்சியர் வந்து உயரம் கூட்டப்பட போகிறது. இதுக்கு வந்து அதை அரசாங்கம் எடுத்திருக்கின்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆறு விஷயங்களை எடுத்திருக்கிறது. என்ன காரணம் என்றால், பிரான்ஸில் வந்து திரைசேரியில் இப்போ வந்து பணம் இல்லை, இந்த காசு எல்லாத்தையும் வந்து இப்போ இருக்கின்ற ஜனாதிபதி மக்ரோன் வந்து இருக்கின்ற எல்லா நாட்டுக்கும் கொடுத்து விட்டு இப்போ இங்கே இருக்கின்ற மக்களினுடைய கழுத்தை நெரிக்கின்ற செயற்பாட்டில் தான் அவர் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கார். இப்போ வந்திருக்கின்ற பிரதமர் செபஸ்டியன் கொண்டு வந்த இந்த வரவு செலவு திட்டத்தில் தான் இந்த பெரிய பிரச்சனைகள் எல்லாமே கொண்டு வரப்படுகிறது. ஏற்கனவே அலோகேஷன் ஃபேமிலியில் கை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு எங்களுடைய வெளிநாட்டவர்களை பொறுத்தவரை எங்களுடைய முத்திரை காசுகள்ல இருந்து எல்லாத்துலையும் கை வைக்கிறார்கள். இப்படியே ஒவ்வொன்றிலையும் வந்து கை வச்சு கை வச்சு கை வச்சு இப்போ வந்து டேக்ஸ் ஸ்பான்சரை வந்து கூட்ட போகிறாங்க. இதில் வந்து எங்களுடைய இலங்கையை பொறுத்தவரையில் இங்கே இலங்கை சகோதரர்கள் சொந்தமாக வீடு வேண்டி வச்சிருக்கிறவர்களுக்கு தான் இது பெரிய ஒரு தலைவலி. அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து ஒரு வீட்டில் இருப்பவர்கள் பரவாயில்ல, நான்கைந்து பத்து வீடு பன்னெண்டு வீடு வேண்டி வச்சிருக்கிறவர்கள் கூட இங்கே பிரான்ஸில் இருக்கிறார்கள். அப்படியானவர்களுக்கு வந்து இது இன்னும் பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. சரி, இந்த ஆறு விஷயங்களின் அடிப்படையில் உங்களுடைய டேக்ஸ் ஸ்பான்சர் வந்து கூடுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி, மின்சாரம், குளியல் தொட்டி, அதே மாதிரி தூஷ், அதாவது நீங்கள் குளிக்கிற தூஷ், அதே மாதிரி கை கழுவுன்ற தொட்டி, கழிப்பறை டாய்லெட், அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீகோ அல்லது வந்து ஷோஃபாஷ் ஷோஃபாஷ் அல்லது வந்து ஏசி போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் இதன் அடிப்படையில் தான் இந்த விஷயங்கள் வந்து பார்க்கப்படுகிறது. இந்த விஷயங்கள் எப்படி கல் கணக்கு கணக்கிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய கை கழுவுன்ற கை கழுவுன்ற சிங், அந்த சிங் வந்து மூன்று சதுர மீட்டருக்கு அதிகமாக இருப்பதாக கணக்கிடப்படும். உங்களுடைய சிங் வந்து நீங்கள் அதாவது வந்து பாத்ரூம்லேயும் இருக்கும், குசினிலையும் இருக்கும். நீங்கள் சில நேரங்களில் எக்ஸ்ட்ராவாக வேறு இடங்களில் போட்டிங்கன்னா அது ஒரு சிங் போட்டிருந்தீங்கன்னா அந்த சிங்குக்கு வந்து மூன்று மீட்டர் எக்ஸ்ட்ராவாக கணிப்பிடப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி குளியல் தொட்டி போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு மீட்டர்கள் வந்து அதிகமாக கணக்கு பார்க்கப்படும். அதே மாதிரி மின்சாரம் எலக்ட்ரிக் ஷோஃபாஷ் போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து ரெண்டு அடி ரெண்டு மீட்டரும், அதே மாதிரி குழாய் நீர் கூடுதலாக வந்து குழாய் நீர் எடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து நாலு மீட்டரும், சோஃபாஸ் வந்து சோந்திரலாக இருக்கின்ற பட்சத்தில் வந்து அதுக்கு வந்து ரெண்டு சதுர மீட்டர்களுமாக எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுறது. குறிப்பாக எங்களுடைய இலங்கையை சேர்ந்த சகோதரர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், வீடு வேண்டைக்குள்ள ஒரு சிஸ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமாக வீட்டை வந்து நீங்கள் ஒர்க் அதாவது மொடிஃபை மொடிஃபிகேஷன் செஞ்சுருப்பீங்க. மொடிஃபிகேஷன் செஞ்சது மட்டும் இல்லாமல் நீங்கள் சில நேரம் அந்த வீட்டை வந்து ஒரு ரெனுவல் பண்ணியிருப்பீங்க. அதாவது வந்து திருத்துற வேலைகளாக இருக்கலாம். அப்போ நீங்கள் உங்களோட இஷ்டத்துக்கு வந்து நீங்கள் ஒவ்வொன்றையுமே வந்து செஞ்சுருப்பீங்க. இதன் அடிப்படையில் தான் இதுகள் எல்லாமே வந்து மாற்றப்பட போகிறது. மாற்றப்படுவது மட்டும் இல்லாமல் இந்த அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி நாலு லட்சம் வீடுகள் பா பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி, இதில் வந்து இருபத்தஞ்சு வீதமான வீடுகள் இருபத்தஞ்சு வீதமான தனி வீடுகளும் பதினைஞ்சு வீதமான குடியிருப்புகளும் அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஒவ்வொரு நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு தனிநபருக்கு வந்து அறுபத்தி மூன்று ஈரோ வரையான வரி உயரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதனால் வந்து அரசுக்கு வந்து பார்த்தீங்க சொன்னால் அளவுக்கு அதிகமான நிதி வந்து சேகரிக்கப்படுறது. கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தி ஆறு மில்லியன் ஈரோ வந்து கூடுதலான வருவாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இது வந்து இப்படி இருக்கின்ற பொழுது இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், இது சம்பந்தமாக நாங்கள் மேன்முறையீடு செய்யலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் நிச்சயமாக மேன்முறையீடு செய்யலாம். உங்களோட வீட்டில் வந்து மேலே சொல்லப்பட்ட அந்த ஆறு வசதிகளும், அதாவது வந்து ஆறு வசதிகளும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து உங்களோட லபோவாக இருக்கலாம், டாய்லெட்டில் குடிக்க துஷ்ஷாக இருக்கலாம், அல்லது வந்து டாய்லெட் டாய்லெட்டாக இருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க சொன்னால் சோஃபாஸாக இருக்கலாம், கிளீம் ஏசியாக இருக்கலாம். இப்படி இந்த ஆறு விஷயங்களும் உங்களோட வீட்டில் இல்லை, உங்களுக்கு வந்து டேக்ஸ் ஸ்பான்சர் கூடியிருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவர்களுக்கு வந்து நீங்கள் எம்போ டாட் கவர்மெண்ட் அப்படின்ற சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய ஆட்சேபனைகளையும் வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். ஜூன் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே வந்து இந்த ஆட்சேபனை வந்து நீங்கள் தெரிவிக்கணும் ஒவ்வொரு வருடங்களும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்தில் வந்து பாதிக்கப்பட்ட உரிமையாளர்களுக்கு பொதுவான கடிதங்கள் அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இதிலிருந்து நாங்கள் எப்படி விடுதலை பெறலாம் அப்படின்னு சொன்னால் இலகுவான வழி, இனிமேல் வந்து வீடு வாங்குறதை விட நார்மலாக ஃப்ரான்ஸில் நீங்கள் சொந்தமாக வீடு வாங்குறதை விட வாடகைக்கு இருப்பது வந்து சிறந்தது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், வாடகைக்கு நாங்கள் வீட்டில் இருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து சார்ஜஸ் வராது, எக்ஸ்ட்ரா செலவு வராது, வீடு வந்து நாங்கள் திருத்துறோம்னு சொன்னால் எங்களுக்கு செலவு வராது, அல்லது வந்து காசுகள் இப்படி டேக்ஸ் ஸ்பான்சர் வராது. இந்த செலவுகள் எல்லாமே வந்து வீட்டு உரிமையான தலையில் வந்து பொறிச்சு விட்டு வாடகைக்கு இருந்தோம்னு சொன்னால் மாதம் வாடகை கொடுத்தோமா, ஒரு வீட்டில் வந்து தண்ணி பிரச்சனையா, சிங் பிரச்சனையா, டாய்லெட்டு டாய்லெட் சிங் பிரச்சனையா, ஒரு வீட்டினுடைய உரிமையாளருக்கு கால் பண்ணி இதை திருத்தி விடுங்கன்னு சொல்லி போட்டு பேசாமல் இருந்துடலாம். அல்லது அஷல்லம் அஷல்லமில் இருந்தீங்கன்னு சொன்னாலும் இந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா செய்யலாம், விருப்பம்னா அடி விடலாம். நீங்கள் தண்ணி ஒழுகா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, யாருமே கேட்க வர போகிறது இல்லை. இல்லைன்னு சொன்னால் போயரில் இருந்திருக்கலாம், போயரில் இருந்தாலும் இதே பிரச்சனை தான். இதை நீங்கள் சொந்தமாக வீடு பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த அளவு பிரச்சனைகளும் தொடர்ச்சி ஏற்கனவே வருமான வரி வரும். அதே விட அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பவர்களுக்குன்னு சொன்னால் ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா சார்ஜஸ் வரும். திரவோ பண்ண அதுக்கான கணக்கு பில் வரும் எக்ஸ்ட்ராவாக. அப்பார்ட்மெண்ட் இருப்பவர்களுக்கு, தனி வீட்டில் இருப்பவர்களுக்கு வந்து வெளியில் வந்து ஏதாவது பிரச்சனை சொன்னால் அதை நீங்கள் திருத்த வேண்டும். அதே மாதிரி சோஃபாஸ் பிரச்சனை வரும். தனி வீடுகளில் இருப்பவர்களுக்கு தனி வீடுகளில் இருப்பவர்களுக்கு சுடுதண்ணி பிரச்சனை வரும். இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது எக்ஸ்ட்ராவாக இப்போ அரசாங்கத்தினால இந்த பிரச்சனையும் புதிதாக கொண்டு வரப்படுவதாக சொல்லப்படுகிறது. உண்மையில் மிக மிக கஷ்டமான விஷயம் என்னென்னு சொன்னால், அரசாங்கத்தை பொறுத்தவரையில் எங்கே இங்கே வாழ்பவர்களினுடைய கழுத்தை தொடர்ச்சியாக நெரிக்கிறது அல்லது வந்து கழுத்தில் வந்து கத்தியை வைக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். சொன்னால் அவ்வளவுக்கு வரி ஆக சுவாசிக்கிற காற்றை தவிர மிச்சம் எல்லாத்துக்குமே பிரான்ஸை பொறுத்தவரை நாங்கள் கட்டணம் செலுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தான் இப்போ இருக்கிறோம். கட்டணம் செலுத்தாமல் இங்கே இருக்கிறதுன்னு சொன்னால் சுவாசிக்கிற காற்று மட்டும்தான், மிச்சம் முழுத்துக்குமே வந்து கட்டணம் செலுத்தி தான் நாங்கள் வாழ்கிறோம். ஆனால் இலங்கையில் இருக்கின்றவர்களை பொறுத்தவரை நாங்கள் வெளிநாட்டில் சுகபோக வாழ்க்கை வாழ்வோம் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். ஆனால் நான் தொடர்ச்சியாக இந்த வீடியோக்கள் பகிர்கின்ற பொழுது நிறைய எங்களோட சகோதரங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கணவன் மனைவி இருவருமே கஷ்டப்பட்டு தங்களுடைய இளமையை புழிஞ்சுதான் வந்து இந்த வாழ்க்கையை வாழ்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர் வந்து கருத்துல நம்பிந்து நீங்கள் அங்கே இருக்கிறீங்க விட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சொல்லி விளங்கப்படுத்த முடியாது. நீங்கள் அந்தந்த இடங்களுக்கு வருகின்ற பொழுது அந்தந்த விஷயங்கள் விளங்கப்பட விளங்கும் உங்களுக்கு. இந்த வரியில வந்து நீங்கள் யாராவது பாதிக்கப்பட போறீங்க அப்படின்னு சொன்னால் இது சம்மந்தமாக மேலதிக விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய அம்போவில் வந்து நீங்கள் சம்மந்தமாக பெற்றுக்கொள்ளலாம். தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆதரவு தருகின்ற அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றி.